Welcome to Prabu Maths. ஆசிரியர் தகுதி தேர்வு சம்மந்தமாக கோர்ட்டில் ஒரு இம்பார்ட்டண்டான ஜட்மெண்ட் ஒன்று கிடச்சிருக்கு. அதை பற்றி பேசிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ நம்ம சேனலுக்கு நியூ வரீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் நம்மளோட சேனலுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆசிரியர் தகுதி தேர்வோட இந்த ஆண்டுக்கான நோட்டிஃபிகேஷனும் எந்த விவரமும் இப்போ வரைக்கும் டிஆர்பி போர்டுலேருந்து கொடுக்கல. ஸோ ஆனுவல் பிளான்லேயும் எந்த டிசிஷனும் எடுக்கல. போன வருஷமும் நமக்கு ஆசிரியர் தகுதி தேர்வு நடக்கலை. இந்த ஆண்டும் அது சம்மந்தமான எந்த நியூஸும் இல்லை. இதுக்கடையில் ஒரு சின்ன கேஸ் ஒன்று நடந்திருக்கு. ஒரு தனிநபர் போட்ட கேஸோட ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. அது சம்மந்தமான நியூஸ் வந்து உங்களுக்கு பேப்பரில் இது கிடைச்சிருந்தது. ஆசிரியர் தகுதி தேர்வு சம்மந்தமாக எந்த அப்டேட் கிடைச்சாலும் நம்ம சேனலை உங்களுக்கு ஃபாலோ பண்ணி கொடுத்துட்டே இருக்கோம் அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதையும் கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ சேனலில் வர்ற எல்லா வீடியோஸையும் கண்டினியூஸாக பாருங்கள். உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க. சரியா? நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டால் தான் இதை க்ரோ பண்ண முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியர் தகுதி தேர்வு. மதுரையை சேர்ந்த பஷீர் அப்படிங்கிறவங்க மதுரை ஹைகோர்ட்டில் ஒரு கேஸ் ஒன்று ஃபைல் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரை மாவட்டம் மேலூர் அருகே உள்ள சிறுபான்மையினர், அதாவது எய்டட் ஸ்கூலில் இவர் ஒரு போஸ்டிங்காக அப்ளை பண்ணுறாரு. ஸோ அந்த போஸ்டிங்க்கு வந்து இவரை இல்லை நீங்கள் தகுதி கிடையாது, ஏன்னா ஆசிரியர் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணாதான் இங்கே வந்து நமக்கு போஸ்டிங் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ப்ரைவேட் ஸ்கூல்லலாம் ஒரு சில ப்ரைவேட் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தகுதி தேர்வு நெசசரி கிடையாதுன்றாங்க. ஆனால் கவர்மெண்ட் மெயின்டைன் பண்ணுற அரசு நிதி உதவி பெறக்கூடிய எய்டட் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் நாம்ஸ் தான் ஃபாலோ பண்ணுவாங்க. அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக நீங்கள் ஆசிரியர் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைன்னு சொன்னதோட ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, மாவட்ட கல்வி அலுவலர் என்ன பண்ணுறாங்க, இல்லை இவங்களுக்கு இந்த போஸ்டிங்கை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு பிறப்பித்தாங்க. இதை எதிர்த்து அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு கோர்ட்டில் வந்து அவர் கேஸ் போடுறாரு. ஸோ இந்த உத்தரவை ரத்து செய்து எனக்கு ஆசிரியர் பணி வழங்க வேண்டும் அப்படின்னு மனு வந்து கூறியிருக்கிறார். இந்த மனுவில் விசாரணை செய்த தனி நீதிபதி என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, மேற்கண்ட ஆசிரியர் பணியிட நியமனத்திற்கு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று இருப்பது அவசியம் என்று மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் பிறப்பித்த உத்தரவை ரத்து செஞ்சு இந்த மனுதாரருக்கு ஆசிரியர் பணி வழங்க வேண்டும் அப்படின்னு அந்த தனி நீதிபதி வந்து என்ன பண்றாங்க, ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துறாரு. இந்த எய்டட் ஸ்கூலுக்கு அவங்களுக்கு கொடுத்த அந்த ஜட்ஜ்மெண்ட்ல, சாரி அவங்களுக்கு கொடுத்த அந்த போஸ்டிங்ல எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஸோ அந்த போஸ்டிங் அவங்களுக்கே கொடுத்துருங்க, மாவட்ட உதவி கல்வி அலுவலர் வந்து கொடுத்ததை நீங்க ரத்து பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு போஸ்டிங் கொடுக்க சொல்லிட்டாங்க. இதுக்கு வந்து tet exam வந்து அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லி. இது சம்பந்தமா இல்ல மேல்முறையீடு கல்வித்துறை சார்பில் செய்யப்படுது. நாங்க கவர்மெண்ட் சார்பிலேருந்து, ஏன்னா அரசு நிதி உதவி பெறக்கூடிய பள்ளி இது, கவர்மெண்ட் சார்பிலேருந்து நாங்கள் என்னென்ன நாம்ஸ் வச்சிருக்கோமோ அது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி தான் இந்த ஸ்கூலில் நீங்கள் வந்து அட்மிஷன் கொடுக்கணும், இவருக்கு போஸ்டிங் கொடுக்கணும். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கொடுத்துருக்கிறது செல்லாது, இதனால நிறைய ப்ராப்ளம் வரும்னு இவங்க கவர்மெண்ட் சார்பில் ஒரு மேல்முறையீடு பண்ணுறாங்க. சரிங்களா? இது சம்பந்தமாக இதை விசாரித்த, இந்த வழக்குகளை விசாரித்த நிஷா பானு ஸ்ரீமதி ஆகிய நீதிபதிகள் பார்த்தீங்கன்னா இந்த உத்தரவை வந்து நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, கட்டாயமாக எய்டட் ஸ்கூலில் நீங்கள் வந்து போஸ்டிங் எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் tet எக்ஸாமில் பாஸ் பண்ணியிருக்கணும். ஸோ இந்த தனி நீதிபதி பிறப்பிச்ச உத்தரவை வந்து நாங்கள் நீக்கிறோம், கண்டிப்பாக அவருக்கான பணி நியமனத்தை கொடுக்கக்கூடாது, ஏன்னா அவர் வந்து ஆசிரியர் தகுதி தேர்வில் இப்போ பாஸ் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொடுத்திருந்த ஆல்ரெடி வந்து அந்த தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவையும் நீக்கிட்டு அவர் கண்டிப்பாக அந்த போஸ்டிங் நீங்கள் ஆள் எடுக்கிறீங்கன்னா tet எக்ஸாமில் பாஸ் பண்ணிருக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ tet எக்ஸாமில் பாஸ் பண்ணியிருந்தாதான் இனிமேல் எப்போவுமே எந்த எய்டட் ஸ்கூல்லையும் போஸ்டிங்க்கு உள்ள நம்ம உள்ள போக முடியும் அப்படிங்கிறது இந்த ஜட்ஜ்மெண்ட் நமக்கு தெளிவு பண்ணுது. சரிங்களா? இது ஆல்ரெடி இந்த ஜட்ஜ்மெண்ட் இருக்கு, நிறைய இடங்கள்ல இந்த லா அப்படி தான் ஃபாலோ பண்ணுறாங்க. இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல இது மாதிரி போயிடுச்சு அப்படிங்கிறதுனால இந்த கேஸ் வந்ததுனால இது மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. இப்போ எல்லாரும் tet எக்ஸாமுக்காக படிச்சுட்டு இருக்கிற எல்லா டீச்சருக்குமான ஒரே வேண்டுகோள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 2 ஆண்டுகளாக ஆசிரியர் தகுதி தேர்வுங்கிறது நடத்தப்படவே இல்லை. ஆனால் கவர்மெண்ட்டோட இந்த கட்டாய கல்வி சட்டத்தின் கீழே பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 2 தடவை ஆசிரியர் தகுதி தேர்வுங்கிறது நடத்தணும். ஆனால் கவர்மெண்ட்டு ஒரு தடவை நடத்துறதுக்கே தயாராக இல்லை. ஸோ இந்த நாங்கள் பிஎட் படிக்கிறோம், பிஎடுங்கிறதே ஆசிரியருக்கான தகுதி தான். இப்போது அது ஏன் படிக்கிறோம் அப்படிங்கிற கேள்விக்கு வந்துட்டோம். ஏன்னா பிஎடுங்கிறது அது ஏதோ ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதுறதுக்காக நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரு குவாலிஃபிகேஷன் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா குவாலிஃபிகேஷனுங்கிறது ஆசிரியர் ஆகிறதுக்கு குவாலிஃபைடுங்கிறது பிஎட் தான். அதை தாண்டி இப்போ ஆசிரியர் தகுதி தேர்வு எழுத சொன்னீங்க, சரி ஓகே அதையாவது கண்டக்ட் பண்ணுவீங்க அப்படின்னு பார்த்தா அதுவுமே கண்டக்ட் பண்ணாமல் 2 ஆண்டுகளாக போட்டு இழுத்தடிக்கிறாங்க. சரி, ஆசிரியர் தகுதி தேர்வுல பாஸ் பண்ணிட்டாவது நமக்கு போஸ்டிங் கொடுத்துருவாங்களான்னா அதுவும் கிடையாது. அதுக்கப்புறம் நியமன தேர்வு எழுத வேண்டியிருக்கு. சரியா, செகண்ட் கிரேட் டீச்சருக்கு sgtexam எழுத வேண்டியிருக்கு. ஸோ இவ்வளோ ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா இந்த டீச்சர்ஸ் ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இவ்வளோ ப்ராப்ளம் போயிட்டே இருக்கு. ஸோ இது எல்லாத்துக்கும் கவர்மெண்ட் ரொம்ப சீக்கிரத்தில் முடிவு எடுக்கணும். நீங்கள் அதுக்கு மேலே நியமன தேர்வு வைக்கிறத கூட எல்லாருமே அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, முடிஞ்ச வரைக்கும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. வேற வழி இல்லை, கவர்மெண்ட் நாம்ஸ் இது அப்படின்னு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் அதுக்கு போகிற அந்த தகுதி தேர்வே நடத்தாமல் இருக்கிறது பெரிய ஏமாற்றத்தை கொடுக்குது, இதையே நம்பிக்கிட்டு இருக்கிற ஏகப்பட்ட டீச்சர்ஸ்க்கு. ஸோ இது சம்பந்தமாக கவர்மெண்ட் ரொம்ப சீக்கிரத்தில் ஒரு நடவடிக்கை எடுப்பாங்கன்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிக்கிறோம். Thank you.